பிரீத்தி பார்கவி தென்காசி மாவட்டம் செங்கோட்டையை சேர்ந்தவங்க. செங்கோட்டை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்குள்ள அகாடமிக்லேயும் சரி, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லையும் சரி, பெரும்பாலும் இவங்க தான் ஃபஸ்ட்டு வருவாங்க. இதனால் ஆசிரியர் அவங்கள என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படியும் கண்டிப்பாக ஒரு கலெக்டர் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பிரீத்தி பார்கவி அவங்களுக்கும் நம்ம எப்படியாவது ஒரு கலெக்டர் ஆயிரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அவங்க வந்து ஸ்கூல் படிப்பை வந்து படிக்க ஆரம்பித்தாங்க. பன்னெண்டாவது வரைக்கும் நல்லபடியாக படித்து முடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கலெக்டராக வர்றதுக்கு என்ன மாதிரியான கோர்ஸ் எடுக்கணும், அதுக்கான வழிமுறை அவங்களுக்கு தெரியல. அவங்க அம்மா அப்பா வந்து பிரீத்தி பார்கவியை வந்து ஒரு டாக்டர் ஆக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. அதனால வந்து திருநெல்வேலி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் பிரீத்தி பார்கவி ஒரு டாக்டர் கோர்ஸில் ஜாயின் பண்ணுறாங்க. அஞ்சரை வருஷம் வந்து அந்த கோர்ஸை நல்லபடியாக படித்து முடிச்சுட்டு ஒரு டாக்டராக வெளில வராங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் ஏற்படுது. அந்த லவ் மேரேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சென்னை போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அம்மா அப்பாவோட உதவி எதுவுமே கிடைக்கல, ஏன்னா லவ் மேரேஜுங்கிறதால. சென்னையில் அவங்க ஹஸ்பண்ட் இருந்ததால சென்னைக்கு போகிறாங்க. ஒரு ஆறு மாதம் வந்து சென்னையில் இருக்காங்க. அந்த ஆறு மாதம் கழித்து அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது. அந்த வேலையில் தொடர்ச்சியாக டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வேலை, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, பெங்களூர், கேரளா இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக டிரான்ஸ்ஃபர் வருது. அவங்களும் வந்து அந்த வெளி மாநிலத்துக்கு போகிறாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் வேலை, அதனால வந்து வீட்டில் தனியாக தான் இருக்காங்க. அப்போ அவங்க யோசிக்கிறாங்க, என்ன நம்ம இவ்வளோ படித்தோம், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே நல்லா தான் படிச்சுட்டு வந்தோம், இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில என் ஒன்றுமே அந்த அளவுக்கு வந்து ஒரு பெருசாக செய்ய முடியலையே. அவங்க படித்த எம்பிபிஎஸ் படிப்பும் வந்து வெளி மாநிலத்தில் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒன்றும் கை கொடுக்கல. ஏன்னா அந்த வேலைவாய்ப்புங்கிறது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு சூழ்நிலையை வந்து சரியாக அமைச்சு தரலை. அதனால நல்லா படிச்சுமே கூட இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கோம், அம்மா அப்பாவோட உதவியும் இல்லாத இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சுது. அதனால வந்து அவங்க யோசிக்கக்குள்ள என்ன பண்ணலான்னு யோசிக்கக்குள்ள அந்த ஸ்கூல் படிக்கக்குள்ள எல்லாரும் இவங்களை கலெக்டர் ஆகும்னு சொன்னதால ஏன் நம்ம கலெக்டருக்கு படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட புக்ஸ் கேட்குறாங்க. அவங்க புக்ஸ் அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கலெக்டர் படிக்கிறதுக்குரிய கோர்ஸுக்கு வந்து போயிட்டு அப்ளிகேஷன் போட்டுட்டு வராங்க. அப்ளிகேஷன் போட்டு வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிய வருது. ஏற்கனவே நிறைய தடவை வந்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க, ஆனால் அபார்ட் ஆயிருச்சு. அதனால இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா கரியரை நம்ம கவனிக்கிறதா இல்லை வந்து குழந்தைய நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியாத ஒரு சிந்திச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்க என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையும் முக்கியம், அதே சமயத்தில் வந்து கரியரும் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஐஏஎஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அவங்க ஒரு டெப்டி கலெக்டராக இருக்காங்க. அவங்க இந்த ஒரு பாதையில போகக்குள்ள அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஆரம்பத்தில் வந்து அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சாங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
அதாவது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்னா அந்த பிரம்மாண்டமான ஸ்கூல்ல வந்து நம்மளுடைய குழந்தைய வந்து சேர்த்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம குழந்தையும் ஒரு பிரம்மாண்டமா வந்துடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுங்கிறது இந்த இடத்துல வந்து தப்புங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சிருக்காங்க. அதே சமயத்துல அவங்க ஒரு எம்பிபிஎஸும் ஒரு டாக்டராகவும் ஆயிருக்காங்க. அதே சமயத்துல இன்னைக்கு ஒரு டெப்டி கலெக்டராகவும் ஆயிருக்காங்க. அப்ப அந்த ஸ்கூலை பொறுத்து நம்ம எங்க எந்த நிலைமையில இருக்க போறோங்கிறது தீர்மானிக்கப்படலை. அந்த குழந்தை எப்படி படிக்குதோ அந்த படிப்பை வச்சுதான் அந்த குழந்தை பிரம்மாண்டமா வரப்போதா இல்ல சாதாரண நிலைமையில இருக்க போதா அப்படிங்கறது முடிவு பண்றாங்க. அதனால இந்த பெற்றோர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கடனை வாங்கி இல்லை வந்து காசை அதிகமாக செலவு பண்ணி ஒரு பிரம்மாண்டமான ஒரு பள்ளிக்கூடத்துலயோ இல்லை வந்து ஒரு காலேஜ்லயோ சேர்த்தாதான் நம்ம குழந்தையோட எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா இவங்க ஒரு நல்ல உதாரணமா இருப்பாங்க. நீங்க என்ன நினைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய குழந்தை வந்து நல்லபடியா படிக்கணும், அந்த படிப்பை வச்சுதான் வந்து அந்த குழந்தை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா வந்து பிரீத்தி பார்கவி அவங்க. அதே சமயத்துல அவங்க வந்து வெளி மாநிலத்துல இருக்கக்குள்ளதான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமான அந்த ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில வந்து ஒரு படத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹீரோ வந்து அப்படின்னு ஸ்கூல் போவாரு, அடுத்தது வந்து காலேஜ் போவாரு, அப்புறம் ஒரு பெரிய நல்ல வேலை ஒன்று கிடைக்கும், அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணுவாரு, அப்புறம் குழந்தை வரும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து கார் வரும், அந்த இடத்துல வந்து வீடு கட்டுவாங்க. இந்த மாதிரி லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பர்ஃபெக்டான லைஃப் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா அது பர்ஃபெக்டான லைஃப் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் எல்லாருக்குமே இது கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. சில பேருக்கு ஃபர்ஸ்ட் கிடைச்ச விஷயம் செகண்ட் கிடைக்கலாம், செகண்ட் கிடைச்ச விஷயம் லாஸ்ட் கிடைக்கலாம். இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து படிப்பே படிச்சிருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் நல்லா வந்து வருமானம் வரக்கூடிய ஒரு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து நல்லா அதிகமாக அதிகமாக படிச்சிருப்பாங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு வருமானம் இல்லாத ஒரு வேலையில இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னொரு ஸ்டேஜ், அடுத்த ஸ்டேஜ்னு அந்த படம் மாதிரியே பர்ஃபெக்டா வாழ்க்கை போகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே போவாது. ஆனா நீங்க என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு அந்த பர்ஃபெக்டான வாழ்க்கை அப்படியே போகல அப்படின்னா ஒரு விதமான பதட்டம் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. அந்த பதட்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது ஒரு பயமா உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பயம் எதனால உண்டாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளுடைய வீக்னஸை பத்தி நினைக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கலெக்டரா வந்து வந்து அந்த எக்ஸாம் படிக்கக்குள்ள அந்த எக்ஸாமுக்கு படிக்கக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா ஆதரவு எந்த விதத்துலயுமே அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா லவ் மேரேஜுங்கிறதால அந்த ஆதரவு இல்லாத போயிருச்சு. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல தான் அவங்க கன்சீவா இருக்கிற டைம். அது இல்லாத வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா கன்சீவா இருக்கக்குள்ளதான் அவங்க ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எழுதுனதாகவும், அதாவது வந்து பதினோரு மாசம் குழந்தையா இருக்கக்குள்ளதான் அவங்க போயிட்டு மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுனதாகவும், ஒன்றரை வயசு குழந்தையா இருக்கக்குள்ளதான் வந்து அவங்க போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணதாகவும் சொல்றாங்க. அப்ப அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா அவங்க அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் அவங்க மனசுல எடுத்து அந்த வீக்னஸை மட்டும் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு அவங்க ஒரு டெப்டி கலெக்டரா இருந்திருக்க முடியாது. அதனால வந்து அவங்க வெறும் வந்து ஸ்ட்ரென்த்தை மட்டுமே நினைங்க, உங்க ஸ்ட்ரென்த்தை மட்டும் நினைச்சீங்க அப்படின்னா உங்களால வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால இந்த மாதிரியான பதட்டமான சூழ்நிலையில ஒரு பயம் ஏற்படுது அப்படின்னா நீங்க வீக்னஸை பத்தி மட்டும்தான் நினைக்கிறீங்க. அதனால வந்து இந்த மாதிரியான சீக்வன்ஸ் மிஸ் ஆகுது அப்படின்னா நீங்க உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நினைங்க. என்ன ஸ்ட்ரென்த்தோ அந்த ஸ்ட்ரென்த்ல உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு என்ன பெஸ்டா கிடைக்குமோ கண்டிப்பா உங்களுக்கு பெஸ்டா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணதால தான் அவங்களுக்கு வீக்னஸ்னு ஒரு விஷயம் இருக்கிறதே அவங்க மூளை மறந்துட்டதாகவும் அதனாலதான் வந்து இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல நிலைமையில இருக்குன்னு சொல்றாங்க. அன்னைக்கு அவங்க ஆயிரம் லட்சக்கணக்கான பேர் எழுதக்கூடிய எக்ஸாம்ல நம்மளும் ஒரு ஆளா எழுதுறோம். ஆனா அவங்க எல்லாம் ஃபுல் டைமா படிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு கன்சீவா இருக்கிறோம். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆதரவும் இல்லாத ஒரு சூழ்நிலையா இருக்கு. இந்த மாதிரியான வீக்னஸை பத்தி நினைச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு அவங்க ஒரு டெப்டி கலெக்டரா இருந்திருக்க முடியாது. அதனால எல்லாருமே உங்களுடைய சீக்வன்ஸ் ஏதாவது வந்து அடுத்தவங்களுக்கும் உங்களுக்கும் மிஸ் ஆகுது அப்படின்னா நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய Strength மட்டும்தான். அந்த ஸ்ட்ரென்த்ல ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த நேரத்துல உங்களுக்கு என்ன பெஸ்டா கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைக்கும். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி.